என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற அந்த பாதையை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஈரோத் என்னும் ஒரு இடத்துல பாளையம் இறங்கினாங்க. இங்கதான் இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்ப எகிப்தை நினைத்தார்கள் என்பதை நேற்று தினத்துல நம்ம தியானித்தோம். கர்த்தர் செங்கடலை கடக்கச் செய்தார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பிக் கொள்வோம். 23வது வசனத்துல அவர்கள் அடுத்தது அந்த செங்கடலை கடந்த பின்பு அவர்கள் பாளையம் இறங்கின முதல் இடம். அதாவது இப்போ இந்த இடத்திற்கும் எகிப்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அதோட முடிஞ்சு போச்சு. ஈரோத்தை கடந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் அவர்களுக்கு இந்த எகிப்து எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா செங்கடலுக்கு அந்த பக்கம்தான் அவர்களுடையது. ஆனால் செங்கடலை கடந்தது பின்பாக 23வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அவர்கள் அந்த இடத்துக்குள்ள வந்து கசப்பான ஒரு தண்ணீரை அவர்கள் குடிக்க முடியாம முறுமுறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு மாறான்னு பேர் வந்துச்சு. அப்போ அந்த பாளையம் இறங்கின இடம் மாரா. ஒருவேளை இந்த மாரா கசப்பு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேத புத்தகத்துல ரூத்தின் சரித்திர புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நகோமி புருஷனையும் 2 மகன்களையும் இழந்த நகோமி இனி என்னை மாறாள் என்று அழையுங்கள் என்று சொல்லி அங்கே கேட்டுக்கொண்டாள். காரணம், மாறா என்றால் கசப்பு, கசப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாரா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூர் வனாந்திரத்துல இருக்கிற ஒரு இடம். அங்கேயும் ஒரு வனாந்திரம், ஆனால் அந்த இடத்துக்கு பேர் சூர் வனாந்திரம். ஏத்தாம் வனாந்திரத்துல 3 நாள் பயணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாளையம் இறங்கின இடம்தான் இந்த மாரா. அப்போ 3 நாள் பிரயாணப்பட்டு வந்தார்கள். ஏத்தாம் அப்படின்ற ஒரு வனாந்திரத்தின் வழியாய் வந்துதான் மாராவில் அவங்க பாளையம் இறங்கணும். இதை குறித்து எண்ணாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம், நீங்க அப்படியே என் கூடயே எண்ணாகமம் 33ஐயும் நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா எங்கெல்லாம் அவர்கள் பாளையம் இறங்கினார்கள் என்பதை குறித்து மிகப்பெரிய ஒரு அழகான லிஸ்ட்டை நீங்க அங்க பார்க்கலாம். 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஈரோத்தை விட்டு புறப்பட்டு சமுத்திரத்தை நடுவாக கடந்து வனாந்திரத்திற்கு போய் ஏத்தாம் வனாந்திரத்திலே 3 நாள் பிரயாணம் பண்ணி மாராவிலே பாளையம் இறங்கினார்கள். இப்போ மாரா தண்ணீர் கிடைக்காத நேரத்துல கசப்பான தண்ணீர் தான் அவர்களுக்கு கிடைத்தது. 23ஆம் வசனம், அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாயிருந்ததினால் அவங்களால அதை குடிக்க முடியல. என்ன நடந்துச்சு பாருங்க. அடுத்த வசனத்துல மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, எண்ணத்தை குடிப்போம். இப்பதான முறுமுறுப்பை மாற்றி கர்த்தர் கூட இருக்கிறத நிரூபிச்சார். திரும்பவுமாக உடனே அவர்கள் அடுத்த முறுமுறுப்பு, நாங்கள் எண்ணத்தை குடிப்போம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடம் ஒரு சாதாரணமான இடம் அல்ல. என்னன்னா, மூன்று காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, யாத்திராகமம் 15:25 மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. மாரா தேவ ஆலோசனை பெற்ற இடம். இரண்டாவது, மாரா தேவனால் சோதிக்கப்பட்ட இடம். ஏன்னா அந்த 25ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியில அங்கே அவர்களை சோதித்தார்னு பார்க்கிறோம். தேவனால் சோதிக்கப்பட்ட இடம், தேவ ஆலோசனை பெற்ற இடம் மாத்திரமல்ல, 26ஆம் வசனத்துல நானே உன் பரிகாரியான கர்த்தர்னு சொன்னார் இல்லையா, தேவ வாக்குத்தத்தம் பெற்ற இடம். மாராவினுடைய மூன்று மேன்மை என்ன தெரியுமா? ஒன்று, தேவ ஆலோசனை பெற்ற இடம். இரண்டு, தேவனால் சோதிக்கப்பட்ட இடம். மூன்று, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற இடம். இந்த மாரா நம்ம வாழ்க்கையில நிறைய நேரம் நிறைய கசப்பான அனுபவங்கள் வழியாய் கடந்து போறோம். ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க, என் வாழ்க்கையில நிறைய கசப்புகள், நிறைய கசப்பான அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க முறுமுறுத்துக்கிட்டு இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. இந்த சோதனையிலே ஜெயிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சோதனையிலே தேவன் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். மாத்திரமல்ல, எனக்கு என்ன வாக்குத்தத்தம் தருகிறார் என்பதை நீங்கள் கேட்டு சுதந்திரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா விதமான கசப்புகளையும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒருவேளை சில நேரம் சில கசப்புகளோட வாழலாம். இங்க எபேசியர் 4ஆம் அதிகாரத்தின் 31ஆம் வசனம், சிலரை மன்னிக்க முடியாத அளவுக்கு கசப்புகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில அந்த கசப்பை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். யார் மேலேயும் கசப்பு வைக்காதீங்க. ஒருவேளை அவங்களோட நீங்க ஒட்டி உறவாடலைனாலும் கசப்பு வைக்காதீங்க. தேவ சமூகத்துல கசப்பு வச்சா தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாதே. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. இன்னைக்கு இதையே நம்ம மனப்பாட வசனமாய் குறித்துக் கொள்வோம். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தின் 31வது வசனம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்றை மறந்துட வேண்டாம். அந்த கசப்பு நிறைந்த அந்த தண்ணீர் அண்டையிலே தேவன் ஒரு மரத்தை காண்பித்தார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்பை ஒரு மரம் மாற்ற முடியும். அதுதான் சிலுவை மரம். அருகிலே வாருங்கள். சிலுவை என்ற ஒரு மரம் உண்டு, அருகிலே வாருங்கள். எந்த கசப்பும் சிலுவைக்கு அருகிலே மதுரமாக மாறும். இயேசு அதை மதுரமாய் மாற்றுவார். கசப்பை மாற்றும் ஒரு மரம் இன்றைக்கும் உண்டு. கசப்புக்கு மருந்து முறுமுறுப்பு அல்ல, முறையிடுங்கள். ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரை நோக்கி கேளுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இவ்வளவு கசப்பு இருக்குதே. முறுமுறுப்பு அல்ல, கசப்புக்கு மருந்து முறுமுறுப்பு அல்ல. மூன்றாவது, கசப்பு என்னும் சோதனையில ஜெயிக்கணும்னா கீழ்ப்படிதல் அவசியம்.
கீழ்ப்படிவோம். கசப்பு ரொம்ப இருக்கிற நேரம் எனக்கு என்ன சொல்றாரு கர்த்தர், நான் அதுக்கு செவி கொடுக்கிறேன்னு சொல்லி கீழ்ப்படிந்து பாருங்கள். கர்த்தர் இந்த கசப்பை மாற்றுவார். ஜோமல்லாமா? தகப்பனே, யார் யாரெல்லாம் மாறாவிலே தான் நானும் வாழ்றேன்னு சொல்லி கசப்பான அனுபவத்தோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளுடைய அந்த கசப்பான அனுபவங்களை மாற்றும். சிலுவையிலே எல்லா மனுகுலத்தையும் மன்னித்தீரே ஆண்டவரே. எவ்வளவு பெரிய கசப்பு அங்கே நிவிர்த்தியானது. இந்த நாட்களிலே ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்களும் பார்க்கிறோம். கசப்புகள் மாறட்டும், முறுமுறுப்புகள் மாறட்டும், எல்லா சோதனைகளிலும் ஜெயிக்கக்கூடிய கிருபைகளை தம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளும். இந்த மாறாவிலே முறுமுறுக்காமல் உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.